இன்றைய மன்னா. காயீனும் ஆபேலும் தேவனை ஆராதிப்பதற்கான வழியைக் காட்டுகிறார்கள். வேத வசனங்கள். ஆதியாகமம் 4:4. ஆபேலும் தன் மந்தையின் தலையீற்றுகளிலும் அவைகளில் கொழுமையானவைகளிலும் சிலவற்றை கொண்டு வந்தான். ஆபேலையும் அவன் காணிக்கையையும் கர்த்தர் அங்கீகரித்தார். எபிரேயர் 11:4. விசுவாசத்தினால் ஆபேல் காயீனுடைய பலியைவிட மேன்மையான பலியை தேவனுக்குச் செலுத்தினான். அதன் மூலமாக தேவனே அவனுடைய கொடைகளை குறித்துச் சாட்சி கொடுத்ததினால் அவன் நீதிமான் என்ற சாட்சி பெற்றான். அவன் மரித்தும் விசுவாசத்தின் மூலம் இன்னும் பேசுகிறான். ஊழியத்தின் வார்த்தைகள். ஆபேல் தனது கருத்து, சிந்தனை அல்லது வழியின்படி தனது பலியை செலுத்தவில்லை, ஆனால் தேவனின் இரட்சிப்பின் வழியில் செலுத்தினார். அவனுடைய வெளிப்பாட்டின்படி தேவனை ஆராதித்தான். காயீனைப் போலல்லாமல் ஆபேல் தனது மந்தையின் தலையீற்றுகளை செலுத்தினான், அவை ஆட்டுக்குட்டிகளாக இருக்கலாம். அவன் கொழுப்பைச் செலுத்தியபோது பலி கொல்லப்பட்டது மற்றும் இரத்தம் சிந்தப்பட்டது, ஏனென்றால் கொல்லப்படாமல் கொழுப்பை தேவனுக்கு சமர்ப்பிக்க இயலாது. இரத்தம் சிந்தும் காணிக்கை தனக்கு தேவை என்பதை ஆபேல் உணர்ந்தான். அவன் வீழ்ச்சியுற்ற பெற்றோருக்குப் பிறந்தவன் என்றும், அவன் பொல்லாதவன், பாவமுள்ளவன், தேவனின் பார்வையில் அசுத்தமானவன் என்றும் அறிந்தான். இவ்வாறு அவன் தனது மந்தையின் சில தலையீற்றுகளை பலியிட்டு தனது மீட்பிற்காக இரத்தத்தைச் சிந்தினான் மற்றும் தேவனின் திருப்திக்காக கொழுப்பை எரித்தான். அவன் சந்தேகத்திற்கு இடமின்றி தனது பெற்றோரின் அறிவுறுத்தலின் படி இதைச் செய்தான். ஆபேல் செய்தது பின்னர் கொடுக்கப்பட்ட மோசே சட்டத்தின் தேவைகளுக்கு சரியாக ஒத்துப்போகிறது. அவன் தேவனை ஆராதிக்கும் முறை தேவனின் தெய்வீக வெளிப்பாட்டின்படி இருந்தது, அவனுடைய கருத்தின்படி அல்ல என்பதை இது நிரூபிக்கிறது. எண்ணாகமம் 18:17 படி கிறிஸ்துவின் மாதிரியான மாடு அல்லது ஆடுகளின் தலையீற்றுகளை இஸ்ரவேலர்கள் சாப்பிட முடியாது, அதை தேவனுக்கு அர்ப்பணிக்க வேண்டும். எனவே மாதிரியியலில் ஆபேல் கிறிஸ்துவை தேவனுக்கு வழங்கினார். நம்மைச் சுத்திகரிக்க கிறிஸ்துவின் இரத்தம் நமக்கு தேவை. நாம் தேவனால் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கும் நாம் அவரை திருப்திப்படுத்துவதற்கும் நம்மை மூட கிறிஸ்துவே நமக்கு தேவை. ஆமென்.